ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு செம மோட்டிவேஷனான vlog பார்க்கலாங்க. Because ஏன் நான் ஸ்டார்டிங்கே இப்படி சொல்கிறேன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்த விஷயம் அதுவாக தான் இருந்துச்சு. நான் எப்போல்லாம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறேனோ அப்போல்லாம் உங்கள் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்காக கமெண்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. First of all நான் என்ன சொல்கிறேன்னா, டிப்ரெஷனு, அதுக்கப்புறம் வந்து மோட்டிவேஷன், இது எல்லாம் நமக்கு நம்மளே தாங்க பண்ணிக்க முடியும், வேறு யாருமே பண்ண மாட்டாங்க. அதை என் லைஃப்பில் நான் கண் கூட பார்த்தேன். எப்போவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் எப்போல்லாம் ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமோ அதில் உங்கள் மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுங்கள். அது உங்கள் லைஃப்பை வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு கை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் எப்படி இப்படி பூஜைகள் பண்ணுறீங்க, எதுக்காக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா, வேலைக்கும் போயிட்டு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்ட சிஸ்டர்ஸும் இருக்கீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா, நான் வேலை இல்லாமல் வீட்டுக்குள்ளே பயங்கரமான டிப்ரெஷனில் இருந்தப்போ அதுக்கான வழிகளை தேடி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நம்ம என்ன வேணால் பண்ணி நம்மளை நம்ம ஹாப்பியாக பண்ணிக்கலாம். பட் நான் வந்து ஏன் வந்து ஆன்மீகத்தை வந்து செலக்ட் பண்ணேன்னா, எனக்கு அது வந்து ஒரு விதமான மன நிம்மதியை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. என்னோட டேஸுமே வந்து என்னோடய வேலைகள் நாள் எல்லாமே வந்து ரொம்ப நீளமாக இருக்க மாதிரி இருந்ததெல்லாம் வந்து சீக்கிரமாக முடிச்சிற மாதிரி இருந்துச்சு. ஸோ that எனக்கு அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளேயே ஃபீல் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து தீபம் ஏற்றுறதாகட்டும், தென் நிலக்கால் பூஜை ஸ்டார்ட் பண்ணதாகட்டும், என்னோடய ஃபேமிலியோட வளர்ச்சியை பார்க்க பார்க்க எனக்கே ஆசை வந்து தாங்க நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னை பார்த்து என் கூட இருக்க நிறைய என்னோடய கோ சிஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, நான் வந்து வராகி அம்மன் என் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன்னா பிரியா நீ சொன்னதுக்கப்புறம் தான் வச்சேன், இந்த தெய்வம் வந்து உக்கிரமான தெய்வம், வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு நினச்சேன், பட் நீ எவ்வளோ தைரியமாக வச்சு கும்பிட்ட, அதை பார்த்து தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னவங்களும் நான் காதுபட நான் நிறைய பேர்த்த கேட்டிருக்கேன். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு தெரிஞ்ச நல்லதை முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாங்க, தப்பே கிடையாது. ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நான் மட்டும் வளர்வேன், நான் மட்டும் நல்லா இருப்பேன்னு என்னைக்கு ஒருத்தங்க நீங்கள் சுயநலமாக யோசிக்கிறீங்களோ அன்னைக்கே நம்ம வந்து வளர மாட்டோம் அப்படிங்கிறது வந்து உறுதியாயிடுச்சுங்க. ஏன்னா நான் அதையுமே நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன். சுற்றி இருக்கவங்க, என்னை சுற்றி இருக்கவங்க எனக்கு என்ன ட்ராமாட்டிக்காக என்ன பிரச்சனைகள் உருவாக்குறாங்கன்னு கூட எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி அவங்க கையை பிடிச்சி பின்னாடியே போவேன். கடைசியில் பார்த்தா நல்ல பெருசாக ஒரு குழி தோண்டி அதுக்குள்ளே என்னை தள்ளி விடுறதே அவங்களா தான் இருக்கும். இப்படியெல்லாம் இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒரு டைமில் தட்டி விட்டுட்டு, எப்போ நீங்கள் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே வர வர உங்களுக்கு அது தானாக தெரிய வருங்க. இவங்கெல்லாம் நெகட்டிவ் பர்சன்ஸ், இவங்கெல்லாம் பாசிட்டிவான பர்சன்ஸ், இவங்க உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்க, இவங்க உங்களை வந்து கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வயசுங்க. வயசுக்கான மெச்சூரிட்டி வந்தால் மட்டுமே நம்ம இதையெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம்.
ஸோ எல்லாத்துக்குமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அந்த கால நேரம் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. யாரையுமே வார்த்தைகளால் ஹர்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வார்த்தைகளை ஹர்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க மனசுலேருந்து உங்களோட நெகட்டிவ் பிம்பத்தை வந்து அழிக்கவே முடியாது. ஏன்னா நிறையா பேர் பண்ணுற தப்பு அதுவாக தான் இருக்குது. சீக்கிரமாக வார்த்தைகளை போட்டு அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிடுறீங்க. மேபி அந்த தப்பை அவங்க பண்ணாமல் இருந்திருந்தா கூட பின்னாடி நீங்கள் ஜெல் ஆகணும்னு நினச்சா கூட உங்களால் ஜெல்லே ஆக முடியாது. எனக்குமே அப்படிதாங்க. சில உறவுகள் கூட கட்டாயத்தின் பேரில் நம்ம பேசணும் இருக்கணும் அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கூட என்னால் அவங்க கூட பேசுறதுக்கு என்னோட மனசு வந்து ஒத்து வர்றது கிடையாது. எதுக்காக இதை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். பட் சில காரண காரியங்கள்னால நான் அதையுமே நான் பண்ணிட்டு இருக்கேங்க. விட்டு கொடுத்து போவோமே, அவங்க நம்மளை வந்து நம்ம கெட்டு போகிறோம்னு நினச்சி அவங்க ஹாப்பியாக இருக்காங்களா, இருந்துட்டு போகட்டும், அந்த அல்ப சந்தோஷம்னாச்சும் அவங்கள சந்தோஷமாக வச்சிருக்கா அப்படின்னு நினச்சி விட்டுருங்க. Be positive. எப்பெல்லாம் நீங்கள் வந்து பாசிட்டிவான திங்ஸ் உங்கள் மைண்ட் செட்குள்ளே வச்சுக்கிறீங்களோ அன்னைக்கே நீங்கள் வந்து வளர தொடங்கிடுவீங்க. அதே மாதிரி எது ஒன்று நீங்கள் பண்ணுறதுனாலும் முழு நம்பிக்கை உங்கள் மேலே வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அன்றைக்கான டேக்கான பூஜைகள்லாம் முடிச்சுட்டு நல்லபடியாக வந்து என் பிரபஞ்சம் கிட்டேயுமே எனக்கு வேணுங்கிறது எல்லா வேண்டுதலையும் வச்சு அந்த வேண்டுதலுக்கான நிறைவேறியிருக்கோம் இல்லைங்களா சிலதெல்லாம், அதுக்கெல்லாம் thanks சொல்லிட்டு இன் ஃப்யூச்சரில் எனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையுமே நான் அங்கே கொடுத்துட்டேங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் சுடிதார் மாற்றிட்டு வந்துட்டேன். Because ஏன்னா எனக்கு டைம் ஆகிடுச்சு, 6:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. அன்றைக்கி ரொம்ப லேட்டு. அதனால அவசர அவசரமாக என்ன பண்ணேன்னா நான் வந்துட்டு அடுப்பு திட்டுக்கு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஆரத்தியே காமிச்சேன். சரி இன்றைக்கி ஒன் பாட் சாம்பார் மாதிரி ஒன்று வச்சிடலாம், ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் பாப்பாக்கும் அளவாக தான். பாப்பாவுக்கு கேபேஜ் வந்து பொரியலாக சாப்பிட்றத விட சாம்பாரை கூட்டு மாதிரி இருக்குங்க, இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இது சாம்பார் எப்படி செய்வோமோ அதே ஸ்டைலில் தான் ஒரு கை அளவுக்கு பருப்பை வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கால் கேபேஜ், ஏன்னா நானும் பாப்பா ரெண்டே பேர்த்துக்கு தான், அதனால் கால் கேபேஜை வந்து நல்லா குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணிட்டாங்க. இந்த சாப் பண்ண கேபேஜு, ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா அந்த பருப்புக்குள்ளே போட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியாத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்கள் காரத்துக்கேற்ப இந்த தூள்களோட அளவுகள் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா நாங்கள் பாப்பா வந்து ரொம்ப சட்டிலாக சாப்பிடுவா, அதனால நான் இந்த ரேஷியோவில் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு விளக்கெண்ணையுமே போட்டு ஒரு 3 விசில் விட்டுருங்க. விட்டுட்டு என்ன பண்ணலான்னா விசில் அடங்கினதுக்கு அப்புறமா தனியாக பேனில் நம்ம வந்து சாம்பார் தாளிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு, கருகாப்பிலை இல்லை எனக்கு அன்றைக்கி, அதனால நான் கடுகு, வெங்காயம், வரமிளகா போட்டிருந்தேன். பூண்டுமே தட்டி ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணி அதை நல்லா தாளிச்சிட்டு இந்த கொதி வந்த அந்த விசில் வந்த இந்த கேபேஜையும் எடுத்து அதுக்குள்ளே ஊற்றிட்டிங்கன்னா நம்மளோட சாம்பார் ரெடி ஆகிடும். இன்றைக்கி சாம்பாரும் கேட் பீன்ஸ் பொரியலும் வச்சுக்கலாம் தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ கேட் பீன்ஸுமே கட் பண்ணிட்டு இருந்தேன். பாப்பா இப்போ தான் எந்திரிச்சு வந்தா. எந்திரிச்சு வந்தோடனே கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு அப்புறம் மேடம் போய் படிக்கிறதுக்கான புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தா. இந்த தடவை ஹிந்தி டெஸ்ட்டில் வந்து ஸ்டார் எல்லாம் வாங்கியிருக்கா. அதை வந்து காமிச்சிட்டு அவளுக்கு ஒரே ஹாப்பினஸ் அன்றைக்கி ஃபுல்லாகவே.
பட் லேட் ஆயிடுச்சு பாப்பா, சீக்கிரம் ரெடி ஆகுன்னு சொன்னோன்னே ஓகேம்மா ஓகேம்மா அப்படின்னு சொல்லி ஓடிட்டா. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு காலையில் நேரம் வந்து அவ்வளோ பரபரப்பாக இருக்கும். நான் நினைப்பேன் என்னடா இது இவ்வளோ சீக்கிரமாக டைம் ஓடுதே அப்படின்னு நினைப்பேன். அந்த 5 to 7 வந்து எப்படி போகுதுன்னே தெரியாதுங்க. ஏன்னா ஒரு 7:40 போல் நாங்கள் இங்கேருந்து வண்டி எடுத்தால் தான் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பெல்லுக்குள்ளே கொண்டு போய் பாப்பாவை கொண்டு போய் விட முடியுங்க. எங்கள் ஏரியா வந்து பாப்பா ஸ்கூல்லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் இருக்குது. ஸோ that கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போயிடுவோம். ஏன்னா காலையில் குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறப்பவே ரொம்ப ப்ரெஷராக போனாங்கன்னா அந்த டே ஃபுல்லாகவே அவங்களால வந்துட்டு கான்சன்ட்ரேட்டடாக படிக்க முடியாது, அவங்க கவனம் செலுத்த முடியாது. அதனால கொஞ்சம் கூலாக இருக்கணும்னா கொஞ்சம் முன்னாடியே கொண்டு போய் விட்டுட்டோம்னா அவங்க போய் பிளேஸில் செட்டில் ஆயிடுவாங்க. ஸோ அன்றைக்கி அப்படி தாங்க நான் கொண்டு போய் விடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொண்டு போய் பாப்பாவுமே ஸ்கூலில் விட்டுட்டு நானுமே வந்து ஜாபுக்கு போயிட்டேன். நிறையா பேர் கேட்குறீங்க ஸ்கூலை காட்டுங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்கூல்ஸ் எல்லாம் காட்டுங்க அப்படின்னு. அவ்வளோதாங்க, மேனேஜ்மெண்ட் வந்து என்னைய நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லா ஸ்கூலுக்குமே ஒரு ப்ரைவசி இருக்குது. அதே மாதிரி ஸ்கூலுக்கான சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே சொல்லிடுவாங்க. ஸோ நான் எல்லா ஸ்கூலோட என்ட்ரன்ஸ் வேணால் காட்டுவேனே ஒழிய உள்ளே என்ன ஸ்கூல் நேம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் காட்ட முடியாது. Because அது எல்லாமே ப்ரைவசி இஷ்யூஸ் இருக்குங்க, அதனால தான். அதே மாதிரி நிறைய ஸ்கூல் நான் ஒர்க் பண்ணுற 2 ஸ்கூலோட பிரின்ஸிபல் மேம்ஸுமே என்னோடய வீடியோஸோட ஃபாலோயராக இருக்காங்க. ஸோ that எனக்கு அதுவுமே கொஞ்சம் பயமாக இருக்கும். சில மேமெல்லாம் சொல்லியிருக்காங்க, நீ இது காமிச்ச இல்லை பார்க்கிங் ஏரியா காமிச்சிருக்க இல்லை பிரியங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் எப்போ போல் பாப்பா கூப்பிட்டு வந்து நானும் பாப்பாவும் ரெஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு திருப்பியுமே நான் வந்து டான்ஸ் கிளாஸ் போயிட்டேங்க. போயிட்டு வீட்டுக்கு வரப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா 8 கிட்ட ஆகிடுச்சு. வந்தோடனே அவசர அவசரமாக தோசை சுட்டேன். முடியெல்லாம் காற்றுக்கு அப்படியே பப்பரப்பான்னு இருந்துச்சுங்க. அதுக்கெல்லாம் எண்ணெய் போட்டு சீவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து படுக்கவே போனேன். அன்னைக்கான டே எனக்கு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்கின் கேருமே ரெகுலராக ரொட்டீனாக காட்டுவீங்க, அதுவுமே காட்டுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப டயர்டாயிருதுங்க, அதனால் பண்ணுவேன். பட் நான் வீடியோ எடுக்கிறதில்ல. இனி வரக்கூடிய வீடியோஸில் அதையுமே ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.